ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டில் ஒரு வேடன் வாழ்ந்து வந்தான். அவன் வேட்டையாடி வாழ்க்கை நடத்தினான். அவன் வாழ்க்கையில் பல பாவங்களும் இருந்தன. ஒரு நாள் அது Maha Shivaratri. அன்று அவன் காட்டுக்குள் வேட்டைக்குச் சென்றான். ஆனால் நாள் முழுவதும் ஒரு விலங்கும் கிடைக்கவில்லை. பசி, தாகம், சோர்வு அவனை வாட்டின. இரவு ஆனதும் அவன் ஒரு வில்வ மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்தான். கீழே தண்ணீர் குடிக்க ஒரு மான் வந்தது. அதை அடிக்க அவன் மரக்கிளைகளை உடைத்தான். உடைந்த வில்வ இலைகள் கீழே விழுந்தன. அவன் அறியாமல் அந்த வில்வ இலைகள் கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அவன் இரவு முழுவதும் பசியால் விழித்திருந்தான். அது சிவராத்திரி இரவு விழிப்பு ஜாகரம் ஆகிவிட்டது. அவன் அறியாமலேயே விரதம் இருந்தான். உணவு எடுக்கவில்லை. இரவு முழுவதும் விழித்திருந்தான். வில்வ இலைகளை சிவலிங்கத்திற்கு அர்ப்பணித்தான். அதனால் சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்தார். அதிகாலை நேரத்தில் சிவ அருள் வடிவில் தோன்றி, வேடனே, நீ அறியாமல் செய்தாலும் இன்று சிவராத்திரி விரதமும் பூஜையும் நிறைவேறியுள்ளது. அதன் பலனாக உனக்கு ஞானமும் முக்தியும் தருகிறேன் என்று அருளினார். வேடன் தனது பாவங்களிலிருந்து விடுபட்டு இறுதியில் முக்தி பெற்றான்.